எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறக்க இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்திலே இந்த ஐந்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை மாறப்போகிறது, அதிர்ஷ்டம் கூட போகிறது, கஷ்டங்கள் விலகப் போகிறது, இவர்கள் பண மழையில் நனைய போகிறார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அதாவது கிரகங்களின் அரசன் என்றும் பிதாகாரகன் என்றும் சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு மாதத்தினுடைய இறுதியிலும் ஒரு ராசி கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டத்திற்கு இடம் பெயர்வார். அந்த மாதிரி பகவான் சூரிய தேவர் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி மிதுனத்திலிருந்து சந்திரனினுடைய ராசியான கடகராசியில் பெயர்ச்சியாகிறார். இதன் மூலமாக ஆடி மாதத்திலே இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவானினுடைய சிறப்பான பார்வையால் மிகப்பெரிய அளவிற்கு யோகங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சூரிய பகவானை ஒரு அரசு கிரகம் என்று சொல்லுவோம். சூரிய பகவானுடைய அனுகிரகம் ஒரு ராசியினருக்கு கிடைக்கும்போது உயர் பதவி, செல்வம், ஞானம் ஆகியவை கிடைக்கும். ஒழுக்கத்தினுடைய ஒழுக்கத்தின் கிரகமாகவும் அவரே வருகிறார். ஸோ வாழ்க்கையில தடம் புரண்டு போனவர்களுக்கு ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கையை கொடுப்பவரும் அவரே ஆவார். அதே மாதிரி இறை வழிபாடு, விவசாயம் ஆகியவற்றிற்கும் சூரிய பகவானே காரகராக வருகிறார். ஸோ அனைத்திற்குமே சூரிய பகவான் முக்கிய கிரகமாக இருப்பதால் அவரினுடைய அருளால் உங்களுக்கு இந்த ஆடி மாதத்திலே சிறப்பான பலன்கள் யாவும் கிடைக்க இருக்கிறது. அதில் முதல்ல வருபவர் யாருன்னா மேஷ ராசிக்கார நண்பர்கள். மேஷ ராசிக்கார நண்பர்களுக்கு நான்காவது வீட்டிலே சூரியனினுடைய அந்த கிரகச்சாரம் நிகழுகிறது. இதன் மூலமாக இந்த நான்காவது வீடு அப்படிங்கிறது தாய்க்கு உரிய ஸ்தானமாகவும், வாகனம், அதே மாதிரி நிலம், அதே மாதிரி வண்டிகள் ஆகியவற்றுக்குரிய ஸ்தானமாகவும் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே வியாபாரம், தொழில் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வேலையிலே திருப்தியினை அடைவீர்கள். பொருளாதார நிலை முன்பு இருந்ததை விட நன்றாக இருக்கும் அப்படிங்கிறதுல ஐயமில்லை. உங்களினுடைய அனைத்து செயலிலும் உங்களினுடைய வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். தாயினுடைய உடல் நலம் சிறப்பாக இருக்கும்.
சுருக்கமாக சொல்ல போனால் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். வண்டி, வாகனம், வீடு, தாயினுடைய உடல்நலம் ஆகியவை சிறப்பாக இருக்கும். அடுத்து ரிஷபம் ராசிக்கார நண்பர்கள், ரிஷப ராசிக்கு தைரிய ஸ்தானத்தில் சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. எந்த ஒரு வேலையிலும் துணிச்சலான முறையிலே ஈடுபட்டு அந்த வேலையை செய்து செய்து முடிப்பீர்கள். நல்ல முன்னேற்றம் வேலையிலே கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களிலே சிறப்பான ஒரு அனுகூலம். புது தொழிலை செய்வது, புதிய சாதனைகள் படைப்பது, வருமானம் அதிகரிப்பது, சேமிப்பிலே அக்கறை காட்டுவது, குடும்பத்தினுடன் வெளியூர் வெளிநாடு செய்யக்கூடிய வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் ஆகியவை கிடைக்க இருக்கிறது. சுருக்கமாக சொல்ல போனால் ரிஷப ராசிக்கார நண்பர்களுக்கு யோககரமான காலம் என்று சொல்லலாம். அடுத்து மிதுன ராசிக்கார நண்பர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதமாகப்பட்டது உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். தனஸ்தானத்திலே சூரிய பகவானுடைய அமர்வானது உங்களுடைய வேலை தொழிலிலே பல சாதனைகளை படைக்க உதவுவதாக இருக்கும். உங்களினுடைய தைரியம் அதிகரிக்கும். எந்த ஒரு செயலிலே நீங்கள் ஈடுபட்டாலும் அதில் வெற்றி மட்டுமே கிடைக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மற்றும் உங்களினுடைய அனைத்து செயல்பாடுகளிலும் இருந்து வந்த நஷ்ட நிலை நீங்கி லாப நிலை மட்டுமே கிடைக்கக்கூடிய அனுகூலமான யோகம் ஏற்படுவதை உங்களால் பார்க்க முடியும். மிதுன ராசிக்கார நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இது நாள் வரை, அதாவது இந்த வருடம் ஃபுல்லாகவே ஓரளவுக்கு தொய்வு நிலையிலேயே இருக்கிறாங்கன்னு சொல்றவங்க இந்த ஆடி மாதத்துல செல்வங்களை சேர்க்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்து சிம்ம ராசிக்கார நண்பர்கள், சிம்ம ராசியினுடைய அதிபதியான சூரிய பகவான் கடக ராசியில் அமரக்கூடிய காலகட்டம் அற்புதமான காலகட்டம். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும். பணம் சேருவதற்குண்டான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கியமாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்து கொண்டு கொண்டு இருப்பவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். உரிய நேரத்தில் உரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்து அனுகூலமான ஒரு இடத்தில் நீங்கள் அமருவீர்கள். உத்தியோகத்திலா இருக்கட்டும், வேலையிலா இருக்கட்டும், எங்கனாலும் சரி ஒரு அனுகூலமான இடத்துல அமருவீங்க. பொருளாதார ரீதியா இந்த ஆடி மாதத்துல சிம்ம ராசிக்காரங்களை யாராலையும் அடிச்சுக்கவே முடியாது. யோககரமான காலகட்டம் என்று சொல்லலாம். உங்களுக்கு பணம் பல மடங்கு சேரும் காலகட்டமாகவும் இருக்கு. விருச்சக ராசிக்கார நண்பர்கள், விருச்சக ராசிக்கார ராசி நண்பர்களுக்கு இந்த சூரிய பகவானுடைய மாற்றமானது புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீண்ட நாட்களாக வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். பொருளாதார நிலையிலிருந்து வந்த தடைகள் நீங்கி பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். சூரியனுடைய மாற்றம் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். அதே மாதிரி பணமே இல்லைங்கிறவங்களுக்கு உங்களினுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும், வெற்றி உண்டாகும், வாழ்க்கையில வளர்ச்சி ஏற்படும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்திலே தொட்டதெல்லாம் விருத்தியாகக்கூடிய அற்புதமான சூழ்நிலை ஏற்படுவதை யாராலும் தடுக்க முடியாது. ஸோ இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு தான் இந்த ஆடி மாதம் யோககரமான மாதமாக அமைய இருக்கு. எதை தொட்டாலும் வெற்றி, எதை செய்தாலும் வெற்றி என்று யோக பலன்களை இந்த ஆடி மாதம் இந்த ஐந்து ராசியினருக்கு கொடுக்க இருக்கு. சுருக்கமாக சொன்னால் நீங்கள் வந்து சில பரிகாரங்களை செய்கிறதுனால உங்களுடைய பலன்களை பன்மடங்கு பெருக்கி கொள்ளலாம். பரிகாரம் என்று சொல்லும்போது சூரிய பகவானுக்கு உரிய தானியம் என்று சொல்லப்படுவது கோதுமை. அந்த தானியத்தை வாங்கி நீங்கள் ஏழை மக்களுக்கு கொடுப்பது, அதாவது கோதுமை மாவு கொடுப்பது, கோதுமையை அதாவது தானியத்தை பறவைகளுக்கு நீங்கள் போடுவது ஆகியவை சிறப்பான பலனினை பெற்றுத்தரும். சூரிய பகவானை தினமும் காலையில் எழுந்தவுடன், அதாவது சூரியன் உதி அதாவது உதயமாகக்கூடிய நேரம், அதாவது வானில் கிழக்கில் முளைக்கும் சூரியனை நாம் பார்த்து கைகூப்பி வணங்கி, சூரிய பகவானே எனக்கு இந்த நாள் முழுவதும் சுபிக்ஷத்தை தா என்று இந்த ஆடி மாதம் முழுவதும் இந்த ஐந்து ராசியினர் சூரிய நமஸ்காரம் தினமும் காலையில் செய்து வந்தார்கள் என்றால் சிறப்பான பலனினை அவர்கள் பெறுவார்கள் அப்படிங்கிறதுல ஐயமில்லை. சூரிய தேவனினுடைய முழு அருளினை பெற்ற ஒருவரால் இந்த உலகத்தில் எதையும் சாதிக்கக்கூடிய யோகத்தை பெறுவார்கள். தெய்வங்களின் அருள் கிடைப்பதற்கே சூரிய பகவானினுடைய அனுகூலம் தேவை என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அப்பேற்பட்ட சூரிய பகவானுடைய அருளை பெற்று வாழ்க்கையிலே ஜொலிக்க இருக்கும் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.